Hi friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம காவேரி பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவோட வாயிலிருந்து எல்லா உண்மையையும் வர வச்சு அதை வீடியோவாக எடுத்து வச்சுக்கிட்டாங்க. இதுக்கு ஐயப்பன் தான் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அதே நேரத்தில் வெண்ணிலா இன்னொரு விஷயமும் கேட்குறாங்க. விஜய் விட்டு விலகி போயிடுவேன் அப்படின்னு சொன்னல, விஜயும் நானும் ஒன்று சேரணுங்கிறதுக்காக தானே இப்போ என்னை தனியாக கூட்டிகிட்டு வந்து பேசினேன், நான் விலகி போயிடுவேன் அப்படின்னு சொல்லி எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் சத்தியம் பண்ணி கொடுக்கறது இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி விஜய் எந்த தப்பும் பண்ணலை, அவர் இந்த கொலை முயற்சியில் அவருக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனில் எல்லா உண்மையும் சொல்லுவேன் அப்படின்னு எனக்கு நீ முதல்ல சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது நம்ம வெண்ணிலா வந்து ஃபஸ்ட்டு யோசிக்கிறாங்க, பண்ணலாமா வேண்டாமா, இவளை நம்பலாமா அப்படின்னு. சத்தியம் தானே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணிடுறாங்க. அதே நேரத்தில் காவேரியும் சரி ஓகே நானும் விலகி போயிடுறேன் அப்படின்னு சத்தியம் பண்ணி கொடுத்துட்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. போனதுக்கப்புறம் காவேரி நேராக உள்ளே போகிறாங்க. என்ன இவ வெண்ணிலா கூட பேசிட்டு நேராக உள்ளே போகிறாளே அப்படின்னு இவங்களுக்கு எல்லாருக்கும் பயங்கர ஆச்சரியமாக இருக்குது. அதே நேரத்தில் நம்ம வெண்ணிலாவை கேட்குறாரு பசுபதி, என்னாச்சு, அவள் என்ன பேசினா அவங்ககிட்ட, ஏதோ உங்ககிட்ட சொன்னாளே அப்படின்னு. இல்லை விஜயை விட்டு அவள் விலகிடுறேன்னு சொல்லியிருக்கா, அவள் என்கிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கா அப்படின்னு. ஏமா லூசாமா நீ, அவள் சத்தியம் பண்ணி கொடுத்தா அதை நம்பிடுவியா, ஏதாவது உண்மை எதுவும் சொல்லி வைக்கலல்ல, வளரலல்ல அப்படின்றாங்க. இல்லை நான் உண்மையை சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. என்னது உண்மையை சொல்லிட்டியா அப்படின்னு. ஆமாம், விஜயை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னதுனால அவங்க சொல்கிற எல்லாத்துக்கும் நான் ஓகே சொல்லியிருக்கேன், நான் வேணால் உண்மையை சொல்கிறேன், பட் நீ வந்து விலகி போயிடணும்னு கேட்டேன், அதனால ஓகே சொல்லியிருக்கா, எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. பைத்தியம், அவகிட்ட சொன்னதை போய் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து சொன்னீங்கன்னா கண்டிப்பாக விஜய் உன்னை என்ன பண்ணுவானே தெரியாது, இந்த வேலையெல்லாம் நீ பண்ணாத, அவள் கூப்பிட்டாள்னா வர முடியாதுன்னு சொல்லிடுன்னு, நான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேனே அப்படின்றாங்க. அந்த சத்தியத்தை பண்ணி கொடுத்தா அதை காப்பாற்றணும்னு ஏதாவது இருக்கா, அவள் உனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கால நான் விலகி போகிறேன்னு, விலகி போகிறவளுக்கு உள்ள என்ன வேலை அப்படின்றாங்க. இல்லை விஜய் கிட்ட இதை பற்றி பேசுகிறேன்னு சொல்லியிருக்கா, விஜய் ஒத்துக்கினாலும் ஒத்துக்காட்டினாலும் அவர்கிட்ட கன்வின்ஸ் பண்ணி அவரை வந்து டிவோர்ஸ் பேப்பரில் சைன் பண்ணி கொடுத்துட்டு நான் போயிடுவேன்னு சொல்லிட்டு போயிருக்கா. நான் அதுக்கப்புறம் விஜய் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லியும் அஜயோட அப்பா தான் எல்லாத்தையும் பண்ணினாரு அப்படிங்கிறதையும் நான் போய் சொல்ல போகிறேன் அப்படின்றாங்க. அப்படி சொன்னால் அஜயோட அப்பாவை உள்ளே தள்ளிடுவாங்கல்ல அப்படின்னு. அவர் தானே என்னை கொலை பண்ணுறதுக்கு ஆள் அனுப்புனாரு, அவர் தானே என்னை அங்கேருந்து காலி பண்ண சொல்லி டார்ச்சர் பண்ணாரு, அதனால அவருக்கு தண்டனை கிடைக்கிறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா விளையாடுறியா, எப்படி பார்த்தாலும் அந்த ஆள் எனக்கு சம்மந்தி அப்படின்றாங்க. அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது, நீங்கள் ஏதோ எனக்கு நல்லது பண்ணுறதா நினச்சி இந்த அளவுக்கு வந்து மாட்டி விட்டுட்டீங்க, பாவம் விஜய் எவ்வளோ அவமானப்பட்டு உள்ளே நிற்கிறாரு. காவேரி நிறைய கேள்வி என்கிட்ட கேட்டா, அதெல்லாம் கேட்கும்போது தான் எனக்கு தெரியுது விஜய் நான் வந்து சுயநினைவு இல்லாத இருக்கும்போது என்னை நிறைய ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூப்பிட்டு போய் நான் இந்த மாதிரி குணமாகறதுக்கு காரணமே அவர் தான், என்ன காவேரி தான் கூட்டிகிட்டு வந்திருக்கா, என்ன இருந்தாலும் நான் அவங்களை கொஞ்சம் யோசிக்கணும்ல, வேண்டாம் விஜய் மேலே எந்த பழியும் வர வேண்டாம், அவர் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டார், நான் விஜய் கிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணியே கல்யாணம் பண்ணிக்கிறேன், காவேரி வேலைக்கு போயிட்டாள்னா கண்டிப்பாக விஜய் என்னை கல்யாணம் பண்ணிக்குவாரு அப்படின்லாம் சொல்கிறாங்க.
பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்காதுமா, நீ உள்ளே போய் சொல்கிறத மட்டும் ஸ்டாப் பண்ணு, மற்றது எல்லாமே தானாக நடக்கும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு. ஏன்னா வெண்ணிலாவோட மாமாவும் கன்வின்ஸ் பண்ணுறாரு, அவங்க சொல்கிறத கேள, எதுக்கு நீ இந்த மாதிரி அவசர கொடுக்கையாக பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்லாம் திட்டுறாரு. சரி மாமா அப்படின்ட்டு வெண்ணிலா வந்து அதுக்கப்புறம் தான் அமைதியாகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி அந்த வீடியோ ஆதாரத்தை வக்கீல் கிட்ட கொடுத்து உள்ள போலீஸ் கிட்ட கொடுக்க சொல்கிறாங்க. அவங்க கொடுத்ததுமே அவங்க பயங்கரமாக வந்து ஷாக் ஆகுறாங்க போலீஸு. விஜய் மேலே எந்த தப்பும் இல்லைன்னா ஏற்கனவே அவருக்கு சந்தேகம் தான் இருந்துச்சு. ஏன்னா அன்பு தான் எல்லா தப்பையும் பண்ணிட்டு விஜயை கோர்த்து விடுறாரு போல இருக்கு. விஜய் வந்து அந்த மாதிரி பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் ஏற்கனவே தாத்தா கிட்டயுமே சொல்லியிருந்தாரு, வக்கீல் கிட்டயுமே சொல்லியிருந்தாரு. இப்போ அந்த வீடியோ ஆதாரத்தை வச்சு பசுபதியும் அன்பும் சேர்ந்து சூழ்ச்சி பண்ணி தான் விஜயை இதில் சிக்க வச்சிருக்காங்க. அதுவும் வெண்ணிலா கழுத்தில் விஜயை தாலி கட்ட வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இது எல்லாமே டோட்டலாக ட்ராமா கம்பெனி தான் இவங்க. இவங்க எல்லாமே பிளான் பண்ணி தான் விஜய் இந்த மாதிரி மாட்ட வைக்கிறாங்க, அவங்க மேலே பழி சுமத்துறாங்க அப்படின்லாம் அந்த போலீஸ்க்கு தெரிஞ்சிருது. அதனால ஃபார்மாலிட்டிஸ் அப்படி இப்படின்னு எதுவுமே பெருசாக யோசிக்காம ஒரு சின்ன கையெழுத்து மட்டும் வாங்கிக்கிட்டு விஜயை விடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் இது ஏதோ பொய், அந்த பொண்ணை மிரட்டி சொல்ல வச்சிருக்காங்க அப்படின்றாங்க. நீங்கள் வீடியோ வேணால் பார்த்துக்கோங்க, வீடியோ என்கிட்ட தான் இருக்குது, அந்த பொண்ணு மிரட்டியெல்லாம் சொல்ல வைக்கல, அவங்களா தான் எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க, இது எல்லாமே உண்மை, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இதை நான் நியூஸில் போட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதிர்ச்சி ஆகிறதுக்கு ஒன்றுமே இல்லை, நீங்கள் தான் காலம் முழுக்க ஜெயிலில் இருக்க போகிறீங்க அப்படின்னும், உங்களுக்கு சாதகமாக யாரெல்லாம் இருந்தாங்களோ, உங்களை யார் இந்த மாதிரிலாம் பேச சொல்லி தூண்டி விட்டாங்களோ அவங்களையும் சேர்த்து ஜெயிலில் போட போகிறேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்காரு இவர். மிரட்டுறது மட்டும் கிடையாது, பசுபதி ஜெயிலுக்கு போகிறது கன்ஃபார்ம் அப்படிங்கிறது தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நியூஸ் ப்ரெஸ் எல்லாரையும் கூப்பிட்டு நடந்த விஷயத்தையும் இந்த வீடியோவையும் வந்து காமிச்சிடுறாங்க. அதை வந்து அவங்க டிவியில் போட்டுடுறாங்க, நியூஸில் போட்டுடுறாங்க. இங்கே காவேரியை இன்னும் காணுமே அப்படின்னு பொருட்காட்சிக்கு போயிருக்காங்க நிவினும் குமரனும். யமுனாவுக்கு தெரியாமல், யமுனாவுக்கு தெரிஞ்சால் பிரச்சனை பண்ணுவாங்க, தேவையில்லாமல் கேள்வி கேட்பாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு குமரன் வந்து யமுனா இங்கே இருக்கட்டும், நீங்கள் போங்க நிவின் அப்படின்னு இப்போ நிவின் அனுப்பிட்டு நான் போய் காவேரி தேடுறேன்னு குமரன் போயிருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பொருட்காட்சி போகிறாங்க. அங்கே போனால் அவங்களுக்கு காவேரி இல்லை அப்படிங்கிறது தெரியுது. எங்கே போனான்னு தெரியல, ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் விஜய் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்துட்டு காவேரி ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க விஜய் அப்படின்னு சொல்லி. அவங்களுக்கு அது பொறாமையாக இருக்குது. அந்த நேரம் பார்த்து அங்கே வெண்ணிலா இல்லை. ஆக்சுவலாக வந்து வெண்ணிலாவும் ராகினியும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு உள்ளே இருக்காங்க, அவங்க தான் மெயின் குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி. ஆனால் வெண்ணிலா வந்து இது எல்லாத்தையுமே பசுபதி சொல்லி தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவங்களுமே சொல்லிட்டாங்க. இந்த வீடியோ ஆதாரங்கள் எல்லாமே வர டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு நியூஸில். அதை வந்து இங்கே சாரதா பார்த்துடுறாங்க. மற்றவங்க எல்லாரும் தூங்குறாங்க. கங்காவை எழுப்ப வேண்டாம், பாவம் அவள் ஏற்கனவே ரொம்ப மண்டை குடைச்சல்ல இருக்கா, நிம்மதியாக தூங்கட்டும் அப்படின்னு சொல்லி பாட்டிக்கிட்ட மட்டும்தான் சொல்கிறாங்க. அவங்க குமரனோட அம்மா கிட்ட கூட இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறதில்ல, தேவையில்லாமல் எதுக்கு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யமுனாவும் சாரதாவும் கிளம்பி இங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. காவேரி அங்கே ஒண்டியாக என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியல, போய் பார்க்கலாம் அப்படின்னு. பேசாமல் மாமாவுக்கும் ஃபோன் பண்ணி வர சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் குமரனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க. குமரன் கூட நிவின் இருப்பாங்க அப்படின்னு நம்ம யமுனாவுக்கு தெரியாது. இப்போ 4 பேருமே அங்கே போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட போகிறாங்க. அப்போ தான் வந்து அங்கே என்ன நடக்குது ஏதுங்கிறது எல்லாமே இவங்களுக்கு தெரிய வருது. அப்போ பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவையும் பசுபதியையும் வந்து அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்றதும், ராகினி வீட்டுக்குள்ளவே இருந்து எல்லா குடைச்சலும் கொடுத்துக்கிட்டு இருந்துக்காங்க அப்படின்னு அவங்களையும் வெண்ணிலாவோட மாமாவையுமே கேட்குறாங்க. வெண்ணிலாவோட மாமா அப்போ தான் பசுபதி என்னெல்லாம் பண்ணாருங்கிறத பற்றி சொல்கிறாங்க. அவர் சொல்லி தான் நாங்கள் நியூஸ்க்கு போனோம், அவர் சொல்லி தான் இந்த எல்லாத்தையும் பண்ணணும், அவர் வந்து வெண்ணிலாவுக்கு விஜயை கல்யாணம் பண்ணி வைக்கிறது என்னோட பொறுப்பு, நான் சொல்கிறத மட்டும் கேளுங்கன்னு சொன்னார், அதுக்காக தான் இது எல்லாத்தையும் கண்மூடித்தனமாக செஞ்சோம் அப்படின்னு. நீங்கள் விளையாடுறதுக்கும் டெஸ்ட் பண்ணுறதுக்கும் அதுவும் பொய்யான கேஸை உருவாக்குறதுக்கும் நாங்கள் என்ன உங்களுக்கு வீடியோ கேமா அப்படின்லாம் சொல்லி ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு அடி விழுகுது நம்ம வெண்ணிலாவோட மாமாவுக்கு. அதுக்கப்புறம் பசுபதி அடிக்க போகிறாங்க. மேலே கை வச்சுன்னா அவ்வளவுதான், பெரிய பெரிய பிரச்சனை சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு இவர் கொஞ்சம் திமிரா பேசவும் திரும்பவும் அவங்களுக்கும் அடி விழுகுது. எல்லாரையும் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சுட்டாங்க. வெண்ணிலாவும் ராகினியும் ஒரு பக்கம் உட்காந்துட்டு இருக்கும்போது, உன்னால தான் எல்லாமே ஆச்சு, இப்படி ஏதாவது நடக்கும்னு தானே அவ கூட போகாதுன்னு சொன்னேன், எதுக்கு போனேன் அப்படின்னு ராகினி திட்டுறாங்க. அப்போ வெண்ணிலா இருந்துட்டு, பேசாத, அவ ஏமாத்திட்டான்றதுக்காக நான் என்ன பண்ண முடியும், நான் அவகிட்ட உண்மையாக தானே இருந்தேன் அப்படின்னு. நீ உண்மையா இருந்தியா அப்படின்னு ராகினி சிரிக்கிறாங்க. இந்த நிலைமையில கூட உனக்கு எப்படி சிரிப்பு வருது அப்படின்னு வெண்ணிலா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் பாட்டுக்கு விஜய் சொல்றதை கேட்டிருந்தேன்னா அட்லீஸ்ட் அவரை பார்த்துக்கிட்டாவது எங்கேயாவது ஒரு மூலையில இருந்திருப்பேன், இல்லையா என்னைக்காவது ஒரு நாள் அவரை கன்வின்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ண முடியுங்கிற நம்பிக்கையிலையோ இல்லை ஏதோ ஒரு மூலையில் அவர் நல்லா இருக்காரு அப்படின்னாவது நான் என் பாட்டுக்கு இருந்திருப்பேன். ஆனால் உங்கள் பேச்சை கேட்டதுனால தானே நான் இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு வெண்ணிலாவுக்கும் அங்கே டாக் போய்கிட்டு இருக்கு. வெண்ணிலாவோட மாமா நம்ம எங்கேயோ இருந்து இங்கே வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு இருக்காங்க. விஜய் ஏற்கனவே சொன்னார், நான் இந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளியே வந்ததுக்கப்புறம் எவனையும் இந்த பிரச்சனையை பண்ணினவன் எவனையும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. கண்டிப்பாக அவர் விடவும் மாட்டாருங்கிறது தான் உண்மை. அதே நேரத்தில் தாத்தாவும் சொன்னார், எப்படியும் நிரூபிச்சு உண்மையை நிரூபிச்சு விஜயை வெளியே கூட்டு வந்துருவோம், அதுக்கப்புறம் உங்க யாரையும் அவர் சும்மா விட போறதில்லை அப்படின்லாம். அதே மாதிரி தான் இப்பயும் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு தான் சொல்லணும். இப்போ இவங்க எல்லாரும் ஜாலியாக, அதாவது சந்தோஷமா விஜயை வெளியே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னும் காவேரியோட சாமர்த்தியத்தினால தான் இது நடந்துச்சு அப்படிங்கிறதும் விஜய்க்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை பத்தி பேசிக்கிட்டே இருக்கும்போது தான் அவங்க எல்லாரும் வந்தாங்க. அவங்க வந்திருக்கிறாங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு காவேரிக்கு தெரியாது. நான் வந்து ரொம்ப நேரமாச்சு, வீட்டில் தேடிக்கிட்டு இருப்பாங்க, இவ்வளவு நேரம் ஆகியும் காணுமே அப்படின்னு சொல்லி எல்லாருமே பயந்துக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு. அதெல்லாம் அவங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இங்கே டிவியில் நியூஸில் வந்திருக்கும் இங்கே நடந்தது எல்லாமே, என்ன ப்ரெஸ்ஸுக்காரங்க வந்திருந்தாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா, அப்படின்னா அவங்களுக்கு எல்லாம் உண்மை தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு திரும்புகிறாங்க. அவங்க 4 பேரும் அங்கே நிற்கிறாங்க. காவேரிக்கு பயங்கர அதிர்ச்சி. மா நீ எதுக்குமா இங்கே வந்த, எப்போ வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்ம சாரதா வந்து பலார்னு ஒரு அடி கொடுக்குறாங்க காவேரிக்கு, என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி போய் விஜய் தாங்கி பிடிச்சிக்கிட்டு எதுக்கு அத்தை அவளை அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அத்தை சொத்தனா அவ்வளவுதான் அப்படின்னு ஃபர்ஸ்ட் திட்டுறாங்க சாரதா. இப்போ என்ன நடந்துருச்சுன்னு நீங்கள் இவ்வளோ கோவப்படுறீங்க, நான் அப்போவே சொன்னேன் நீ வீட்டுக்கு போன்னு, அவ தான் கேட்கல அப்படின்றாங்க. ஆமாம் ஆமாம், உங்களுக்கு ஒரு காவேரி மேலே ரொம்ப அக்கறை இல்லை, அதனால வீட்டுக்கு போன்னு சொல்லியிருப்பீங்க, அவ தான் கேட்டிருக்க மாட்டா, புருஷன் பேச்சை தட்டாமல் போயிடணும் அப்படின்னு நினைக்காம போயிட்டால அப்படின்னு சொல்கிறாங்க. என்னத்தை பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அத்தனை சொன்னாதுன்னு தானே இப்போ சொன்னேன் அப்படின்றாங்க. சரி இப்போ உங்களுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு. உங்களுக்கு என்னதான் தம்பி பிரச்சனை? எதுக்கு எப்போ பார்த்தாலும் உங்கள் பிரச்சனையில் எங்கள் குடும்பத்தை இழுத்துட்டு இருக்கீங்க? எதுக்கு காவேரியை திரும்ப திரும்ப டிவியில் காமிச்சிக்கிட்டு இருக்கீங்க? உங்களை விட்டு பிரியறதுன்னு ஆயிடுச்சு. அவள் விலகி வந்ததுக்கப்புறம் அவளுக்கு ஒரு கல்யாணம் காட்சி நாங்கள் பண்ண வேண்டாமா? அப்படி பண்ணும்போது அந்த பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகும்? அவளை யாராவது கல்யாணம் பண்ணுவாங்களான்லாம் யோசிச்சிங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு தான் தம்பி சொன்னேன், எனக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நீங்கள் இந்த மாதிரி அவசரமான முடிவெல்லாம் எடுக்காதீங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட வீட்டில் சொன்னீங்கல்ல, இப்போ தெரியுதா? இதுக்காக தான் நான் காவேரியை கூட்டிகிட்டு ஊருக்கு போகிறேன்னு சொன்னேன். கங்காவுக்கு குமரனுக்கு இங்கே தான் தொழில் இருக்குது, அவங்க இங்கேயே இருக்கட்டும், என் பொண்ணை கூட்டிகிட்டு நான் கிளம்புற வழியை பார்க்குறேன். முதல்ல என் பிள்ளைய எப்படி வளர்க்கணுமோ அப்படி வளர்த்துருந்துருக்கணும். நான் ஆம்பளை பிள்ளை மாதிரி வளர்த்தல, அதனால தான் இந்த மாதிரி ஆடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சாரதா பயங்கரமாக கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, நீங்கள் டென்ஷன் ஆகிற அளவுக்கெல்லாம் இங்கே எதுவுமே நடக்கலை, நீங்கள் ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவளை ஃபஸ்ட்டு திட்டுறதை நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்பா என் பொண்ணை நான் திட்டுறேன் அடிக்கிறேன் என்னமோ பண்ணுறேன், உனக்கு என்னப்பா வலிக்குது, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் பேசுகிறதே சரியில்லை அப்படின்றாங்க விஜய். உடனே வாக்குவாதமாக வந்துடுது. போதும் நிறுத்துறீங்களா, இப்போ எதுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? இப்போ என்னம்மா நான் இங்கே இருக்கக்கூடாது, உன் கூட வரணும் அவ்வளவுதானே அப்படின்றாங்க. ஓ நீ உன் புருஷன் கூட இருக்கணும்னு நினைக்கிற, நான் தான் இங்கேருந்து வந்து பிரித்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு பார்க்குறவங்களுக்கெல்லாம் தெரியணும், அதுக்காக தானே இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு. என்னம்மா உன் பிரச்சனை, நான் வரேன்னு தான் சொல்லிட்டேன்ல அப்படின்றாங்க. நீ வருவியோ வரமாட்டியோ இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு என்ன, இங்கே தான் இருக்கேன்னு சொன்னால் நாங்கள் ஏன் வந்து உன்னை தேட போகிறோம்? நாங்கள் எங்களுக்கு பயமாக இருக்காதா? என்னடா வயசு பொண்ணு எங்கேயோ போனாலே இன்னமும் வீட்டுக்கு வரலேன்னு நாங்கள் அங்கே பதறிக்கிட்டு இருக்கோம், நீ ஃபோனை எடுக்காமல் வேலை இருக்குது வேலை இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு விஜய் இருந்துட்டு நீ வீட்டில் சொல்லியிருக்கணும்ல அப்படின்னு காவேரியை கேட்குறாங்க. இந்த நல்லவன் வேஷமெல்லாம் வேண்டாம், எல்லாரும் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரியாமல்லாம் இங்கே யாரும் இல்லை அப்படின்றாங்க சாரதா. என் மேலே அத்தைக்கு கழுத்து வரையும் கோவம் இருக்குது அப்படின்னு. அத்தனை சொல்லாதீங்கன்னு தானே இப்போ சொல்கிறேன் அப்படின்றாங்க. திரும்பவும் சாரதா கத்துறாங்க. சரி சரி ஆண்டிக்கு என் மேலே கழுத்து வரையும் கோவம் இருக்குது, நீ இப்போ என் கூட இருந்தீன்னா அந்த திட்டு ஃபுல்லாக உனக்கு தான் விழும், நீ தயவு செஞ்சு கிளம்பி போயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி சொல்லி சொல்லி தானே அவகிட்ட என்னை கெட்டவளாகி வச்சுருக்கீங்க அப்படின்றாங்க. நான் யாரையும் கெட்டவள் ஆக்கல அத்தை அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க பேச்சை நிறுத்தலைன்னு சொல்லி தாத்தாவுக்கு கோவம் வந்துடுது. ஏமா சாரதா ஒரு நிமிஷம் இருமா, சின்ன பிள்ளை மாதிரி எதுக்குமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு. ஆமாங்கய்யா நான் தான் சண்டை போடுறேன், உங்கள் பேரனும் காவேரியும் பண்ணுறது எல்லாமே சரியா இருக்குது, நான் தான் வந்து ஆவேசப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கேன், அப்படி தானே சொல்ல வரீங்க அப்படின்றாங்க. இங்கே பாரு சாரதா, நடந்தது நடந்துருச்சு, எல்லாத்தையும் மறந்துடுவோம். இப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறாங்கல்ல, சேர்ந்து வாழட்டும். தோ வெண்ணிலா பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டியாச்சு, இனி அவளால் எந்த பிரச்சனையும் வராது. விஜயினால் இனி உன் பொண்ணுக்கும் எந்த பிரச்சனையும் வராது, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்வாங்க. இப்போ நீ என்ன சொல்ல போற, உன்னோட முடிவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் முடிவெடுக்கிற அளவுக்கெல்லாம் என் பொண்ணு எனக்கு இடம் கொடுத்து வைக்கல, அவளே முடிவு எடுத்துக்குவா, அவள் ஒரு முடிவு எடுத்தாள்னா நான் கூட கும்பிடு போட வேணா தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மா ஏமா இப்படி பேசுகிற அப்படின்னு காவேரி பக்கத்தில் போகிறாங்க. என் பக்கத்தில் வராத சொல்லிட்டேன் அப்படின்னு பிடிச்சி தள்ளி விடுறாங்க. எதுக்கு நீங்கள் பாப்பில் பிடிச்சி பிடிச்சி தள்ளி விடுறீங்க, அவள் என்ன நிலைமையில இருக்கான்னு தெரியாம அப்படின்னு சொல்ல வராங்க.
காவேரி இருந்துட்டு வேண்டாம் அப்படின்னு சைகை பண்ணிடுறாங்க. நிவினும் அதை நோட் பண்ணுறாரு. பேசாமல் கர்ப்பமாக இருக்கிற விஷயத்த சொன்னால் காவேரியோட அம்மா பொறுமையாக அந்த விஷயத்தை அக்செப்ட் பண்ணிக்குவாங்களோ அப்படிங்கிற மாதிரி நிவின் யோசிச்சுட்டு இருக்காரு. பட் அதை சொல்ல வரும்போது நிவினையும் சைகை பண்ணுறாங்க காவேரி, வேண்டாம் சொல்லாதீங்க அது அப்படின்னா அவங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகுது, சொல்லிடுவாரோ அப்படின்னு. ஏன்னா அவருக்கும் தெரியுங்கிறதுனால. பட் அவரையும் சொல்ல விடுறதில்ல காவேரி. அதுக்கப்புறம் தான் என்ன காவேரி சொன்னால் அது எல்லாம் சரியாயிரும்ல அப்படின்றாங்க. வேண்டாம் அப்படின்னு சொல்லி அப்படியே கண்ட்ரோல் பண்ணுறாங்க விஜய். அதுக்கப்புறம் தான் சாரதா சொல்கிறாங்க, என் பொண்ணை பெத்தப்பவும் சரி வளர்க்கும் போதும் சரி நான் எப்போவுமே என்னடா பொண்ணு பிறந்துட்டாலேன்னு கஷ்டப்பட்டதே இல்லை. என் புருஷன் அவளை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவார், அவளை ஒரு மகாராணி மாதிரி வளர்த்தாரு. என் பிள்ளைங்களுக்கு 4 பேருக்கும் நதியோட பேரை வச்சு அவங்க 4 பேரும் எப்பவும் ஓடிக்கிட்டே இருக்கணும், எதுக்காகவும் யாருக்காகவும் ஒரு இடத்துல தேங்கி நிற்கிற குளமா இருக்கக்கூடாது, எப்பவுமே ஓடிக்கிட்டு இருக்கிற ஆறா இருக்கணும்னு தான் நதிகளோட பேரை வச்சு அவங்கள வளர்த்தாரு அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு கதையே சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என் 4 பொண்ணுங்களும் அவரை பொறுத்த வரைக்கும் மகாராணி மாதிரி தான் வளர்த்தாரு. அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் எந்த தொந்தரவும் இருந்ததில்லை. அவர் போனார் எங்களை விட்டு, இந்த பாவி மனுஷனால தான் அவர் உயிரே விட்டார். அந்த ஆளால் தான் என் குடும்பத்தில் எல்லா பிரச்சனையும் வந்துச்சு. இன்னைய வரைக்கும் அந்த பிரச்சனை துரத்திக்கிட்டே இருக்குது. என் 4 பொண்ணுங்களோட வாழ்க்கையை கெடுக்கணும்னு கங்கணம் கட்டி சுற்றிக்கிட்டு இருக்கான் அந்த ஆள் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவனுக்கு ஒரு முடிவு கட்டியாச்சுமா, இனிமேல் அந்த பசுபதியும் வெளியே வர முடியாது. அவங்க பெரிய ஒரு சிக்கலில் மாட்டி விட்டாச்சு. அவங்க கண்டிப்பாக இனி வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம்தான். அப்படி வந்தாலும் நம்ம பிரச்சனையில தலையிட மாட்டாங்க அப்படின்னு யார் சொன்னது? அவங்க கிட்ட இருக்கிற பண வசதிக்கு அவங்க உடனே இதோ நம்ம வீட்டுக்கு போகிறதுக்குள்ள அவங்க வெளியே வந்துருவாங்க. திரும்பவும் அதே பிரச்சனை, திரும்பவும் அதே பழி வாங்குற எண்ணம், என் பொண்ணும் சந்தோஷமா வாழ மாட்டா. நான் என்னதான் உங்க பையன் கூட வாழட்டும்னு அனுப்பி வச்சாலும் கூட காவேரியே ஒரு நல்ல முடிவெடுத்து அவன் கூட வாழ்ந்தா கூட அவன் வாழ விட மாட்டான். அந்த மனுஷன் என் மலை மாதிரி இருந்த மனுஷனவே சாச்சுவான் அவன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா சந்தானம் செத்ததுக்கு காரணமே வந்து இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பசுபதியை பத்தி பேசுறதெல்லாம் இருக்கட்டும், இப்போ காவேரி விஜயை பத்தி பேசுவோம். அவங்க 2 பேர் விஷயத்துல நீ என்ன முடிவெடுத்திருக்க அப்படின்னு கேட்குறாங்க. முடிவெடுத்துக்கு நான் யாரு அப்படின்னு. இங்க பாரு, பட்டும் படாமலாம் பேச முடியாது, எதுவாக இருந்தாலும் பளிச்சுன்னு இங்கேயே சொல்லிடு, எல்லாரும் இருக்கோம்ல, முக்கியமான எல்லாருமே இருக்கோம் அப்படின்னு. இதுல பேசுறதுக்கு என்ன இருக்கு, அவங்க 2 பேரும் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டா வாழட்டுமே அப்படின்றாங்க யமுனா. உடனே சாரதா வந்துட்டு யமுனாவை பயங்கரமா முறைக்கிறாங்க. உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீயா தேடி அமைச்சுக்கிட்டல, தோ இங்க நிக்கிறானே மகராசன், இவன் தானே உங்களை 2 பேரையும் கல்யாணம் பண்ணி வச்சான், சந்தோஷமா இருங்க, நீ அதோட நில்லு, அவ விஷயத்துல முடிவெடுக்கிற உரிமை உனக்கு யார் கொடுத்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்க, நீயும் ஒரு முடிவு சொல்ல மாட்டேங்கிற, காவேரியையும் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு விட மாட்டேங்கிற, நான் ஏதாவது சொன்னாலும் நீ எதுக்கு முடிவு எடுக்கிறேன்னு கேட்குற, அப்போ என்னதாம்மா உன் பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தம் உங்கள் எல்லாருக்குமே என்ன நான் தான் பிரச்சனையாக தெரியுறேன் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு சாரதா, வள வள கொல கொலன்னுலாம் பேசிட்டு இருக்காத, நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன், அவங்க 2 பேர் விஷயத்தில் நீ என்ன முடிவு எடுத்திருக்குன்னு சொன்னேன்னா மேற்படி என்ன பேசுறதுன்னு நான் பேசுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. முடிவு எடுக்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, விஜய் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை, அதாவது உங்கள் பேரை மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை. என்ன நடந்தாலும் அவன் கூட என் பொண்ணு சந்தோஷமாக வாழ மாட்டா, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ முடியும்னு எனக்கு தோணலை. அதுக்கு காரணம் பகை. பசுபதியாக இருக்கட்டும், அவங்கள சேர்ந்தவங்களா இருக்கட்டும், யாருமே என் பொண்ணை நிம்மதியாக வாழ விட மாட்டாங்க. கண்காணாத எங்கேயாவது போய் நாங்கள் வாழ்ந்துக்கிறோம், எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ எங்களால் என்ன முடியுமோ அதை செஞ்சு சாப்பிட்டு சந்தோஷமாக வாழ்ந்துக்கிறோமே, எதுக்கு எங்களுக்கு இந்த மாதிரி பணக்கார ஆளுங்களோடெல்லாம் சங்காத்தம்? ஏதோ என் பொண்ணு ஏதாவது கஷ்டப்படுற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாலாச்சும் அதை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு அவங்க விலகி நிற்பாங்க அப்படின்னு போயும் போயும் அவங்களுக்காக பயந்து காவேரியோட வாழ்க்கையை யோசிக்க மாட்டேங்கிறீங்க நீங்கள் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. நீங்கள் தானே என் பொண்ணோட வாழ்க்கையை யோசிச்ச நல்ல மனுஷன் மகராஜன் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் ரொம்ப அதிகமாக பேசுகிறீங்க அப்படின்ட்டு மறுபடியும் வந்து ப்ரெக்னன்சி விஷயத்த சொல்ல வராரு விஜய். காவேரி இருந்துட்டு தடுக்கிறாங்க. போதும், எதுக்கு நீ தடுக்கிற, எதுக்கு அவர் சொல்ல வர்றதை தடுக்கிற நீ அப்படின்னு நிவின் கோவப்படுறாரு. நிவின் அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. என்ன என்ன நிவின், எத்தனை வாட்டி சொல்கிறது, உங்கள் அம்மாவுக்கு உண்மை தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அவங்க எல்லாத்தையும் மறந்து அந்த ஒரு விஷயத்துக்காகவே எல்லாத்தையுமே விட்டுட்டு உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுடுவாங்கன்னு நான் ஆரம்பத்திலே சொன்னேன். நீ தான் என் பேச்சை கேட்கல. அப்படி மட்டும் நீ என் பேச்சை கேட்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனை வந்தே வந்திருக்காது, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்திருப்பீங்க இந்நேரம், வெண்ணிலாவாலையும் இல்லை மற்றவங்களாலையும் உங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையும் வந்திருக்காது அப்படின்லாம் சொல்கிறாரு நிவின். என்னத்தை மறைக்கிறீங்க, என்ன விஷயத்த சொன்னால் நான் மனசு மாறிடுவேன்னு சொல்கிறீங்க, நான் மனசு மாறுற அளவுக்கு நீங்கள் யாரும் எனக்கு இடம் கொடுத்து வைக்கலையே அப்படின்னு சாரதா ஒரு பக்கம். அப்போ நிவின் இருந்துட்டு ஒரு நிமிஷம் இருங்க, நான் எல்லாத்தையுமே உங்ககிட்ட சொல்லிடுறேன், அப்போ தான் வந்து நீங்கள் முடிவெடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் முடிவெடுக்கிறதுக்கு இதில் என்ன இருக்குது, எல்லா முடிவும் தான் காவேரி எடுத்துட்டாலே, விஜய் தான் வேணும்னா அவள் கிளம்பி போயிட்டே இருக்கட்டுமே அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ உங்களுக்கு இன்னுமா புரியல, நீங்களே நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு வாழ்த்தணும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. காவேரியோட ஆசையும் அதுதான், நீங்கள் மனசில் எந்த கஷ்டமும் இல்லாமல் காவேரி விஜய் கூட வாழட்டும்னு சொல்லணும், அப்படி ஒரு சந்தர்ப்பம் அமையாதான் தான் அவள் எதிர்பார்த்துட்டு இருக்கா. ஆனால் அதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை கையில் வச்சுக்கிட்டு ஏன் யூஸ் பண்ணாமல் இருக்கான்னு தான் எனக்கு தெரியல அப்படின்றாங்க. வேண்டாம் நிவின் வேண்டாம் அப்படின்னு திரும்ப திரும்ப காவேரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. போதும் காவேரி, இதுக்கு மேலே எல்லாம் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கர்ப்பமாக இருக்கா, அதுக்கு அந்த விஷயத்தை வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக பெரிய பிரச்சனை ஆகும். கங்காவுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை நீங்கள் காவேரிக்கு கொடுக்க மாட்டீங்க, கங்காவை சந்தோஷமாக அரவணைக்கிற மாதிரி காவேரியை அரவணைக்க மாட்டீங்க, இது அவளாக தேடிக்கிட்ட வாழ்க்கை, கண்டிப்பாக அதில் வர்ற எல்லா பிரச்சனையும் அவள் தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிப்பீங்கிறதுனால தான் அவள் கர்ப்பமாக இருக்கிற விஷயத்த சொல்லலை. அவ்வளோ ஏன் கங்கா ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் அவளுக்கு தெரிஞ்சிருச்சு, ஆனால் கூட இதை யார்கிட்டையுமே சொல்லாமல் இருந்தா அப்படின்னு யமுனாவுக்கு பயங்கர அதிர்ச்சி. என்னடா இந்த விஷயத்த காவேரி எதுக்கு மறைச்சிருக்கணும், அதுக்காக தான் இவர் அடிக்கடி காவேரியை கேர் பண்ணாரா அப்படின்னு யமுனாவுக்கு விஷயம் புரிஞ்சிருச்சு. ஸோ வந்து கில்ட்டாக ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் சாரதா வந்து எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் அமைதியாக நிற்கிறாங்க. அவங்களால இதை நம்புறதா, நம்பினாலும் இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு ஒன்றுமே புரியல, அப்படியே பிளாங்க் ஆகி நிற்கிறாங்க. அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி போய் பக்கத்துல இருந்து கத்துறாங்க.
நிவின் சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி நம்ம காவேரி கிட்ட கேட்குறாங்க சாரதா. உடனே காவேரி இருந்துட்டு ஆமாம்மா அப்படின்னு சொல்லி தலையாட்டுறாங்க. அப்போது நம்ம சாரதா அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, சாரதா வந்து இந்த விஷயத்தில் என்னதான் முடிவெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.